அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் வரலாறு பற்றி தான் பார்த்துட்டு வரோம். இதற்கு முன்பாக 1952ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலை பற்றிய வீடியோ இதற்கு முன்பாக வெளியானது. அந்த வீடியோவை பார்க்காத நபர்கள் கண்டிப்பாக அந்த வீடியோவை பாருங்க. அந்த வீடியோவோட தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் 1957ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்பாக நம்முடைய சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 1957ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல். காமராசர் அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்று முடிந்த பின்பு முதல் முறையாக சந்திக்கும் சட்டமன்ற தேர்தல் இது. காமராசர் ஆட்சி காலத்தில் தொடர்ந்து பல நல்ல திட்டங்களை செய்ததால் Congress கட்சியுடைய பலமானது இன்னும் அதிகரித்து தான் இருந்தது. இந்த தேர்தலில் பல மாற்றங்கள் நடைபெற்றது. அதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய முக்கியமான மாற்றம் என்னவென்றால் 1956இல் நடைபெற்ற மொழி வாரியாக மாநிலம் பிரித்ததுதான். இதனால் இதற்கு முன்பாக 1952 மொத்தமா 375 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்த பட்சத்துல இந்த தடவை நடக்க போகும் 1957 சட்டமன்ற தொகுதியில மொத்தமா 205 உறுப்பினர் தான் இருந்தாங்க. ஏன்னா ஆந்திரா, கர்நாடகா, கேரளா போன்ற மாநிலங்களை சேர்ந்த தொகுதிகள் பிரிக்கப்பட்டதால தமிழ்நாட்டில் தற்சமயம் 205 உறுப்பினர் தான் இருந்தாங்க. இதுல Congress கட்சி பெரும்பான்மையான பலத்தை நிரூபிக்கிறதுக்காக காமராசர் தலைமையான அணி களத்தில் இறங்கினாங்க. இதை எதிர்த்து மிகப்பெரிய வெற்றி பெறுவாங்க, மக்கள்கிட்ட மிகப்பெரிய ஆதரவு இருக்குன்னு நம்பப்பட்ட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மக்களுடைய ஆதரவை இழந்து பலமிழந்து காணப்பட்டது. இதுக்கான காரணம் என்னன்னா, மொழி வாரியா மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதுல கம்யூனிஸ்ட் கட்சி சார்ந்த பல பேர் கேரளாக்களையும் ஆந்திராக்களையும் சென்றதால தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்ட் கட்சியோட பலம் உடைஞ்சி இப்போ தங்களுக்கு எப்படி பெரும்பான்மையை நிரூபிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய குழப்பத்திலையும் மக்களுடைய ஆதரவை இழந்த ஒரு நிலையில, பரிதாபமான நிலையில தான் கம்யூனிஸ்ட் கட்சி இருந்தாங்க. சரி, நம்ம எப்படியா இருந்தாலும் மக்களுக்காக குரல் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தன்னுடைய கோரிக்கைகளை முன் வச்சு இந்த தேர்தலில் போட்டிட்டாங்க. சரி, இந்த தேர்தல் நடந்த சுவாரஸ்யமான விஷயங்களை பார்க்கலாம். Congress கட்சி காமராசர் முதலமைச்சராக முன்வச்சு இந்த தேர்தல் சந்திச்சும் போது Congress கட்சிக்கு ஆதரவாக பல பேர் செயல்பட்டாங்க. அதில் குறிப்பிட்டு சொல்ல போனா ஈவேரா ராமசாமி அவர்கள் தன்னுடைய திராவிட கழகம் தொடர்ந்து Congress கட்சியில் இருக்க காமராசருக்கு தான் ஆதரவு தெரிவிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகைகளிலும் தெரு பிரச்சாரங்களிலும் தொடர்ந்து காமராசர் ஆதரிங்கன்னு சொல்லிட்டு ஈவே ராமசாமியுடைய முழு ஆதரவு காமராசருக்கு தான் இருந்தது. இதெல்லாம் Congress கட்சி இன்னும் பலமா இருந்தது. இதை எதிர்த்து போட்டியிட ஈவே ராமசாமியுடைய திராவிட கழகத்திலிருந்து பிரிந்து வந்த திராவிட முன்னேற்ற கழகம் CN Annadurai தலைமையில் 1952ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் போட்டியிடலை. ஆனால் மாறா 1956ஆம் ஆண்டு ஒரு பொதுக்குழு கூட்டி அடுத்தோட நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் நம்ம போட்டியிடலாமா அப்படின்னு சொல்லி ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்தினாங்க. அதில் அதிக பெரும்பான்மையாக தேர்தலில் நம்ம போட்டியிடே ஆகணும்னு சொல்லிட்டு வந்ததால இந்த முறை நடக்கிற 1957ஆம் ஆண்டு நடக்கும் சட்டமன்ற தேர்தலில் திமுக கட்சி, அதாவது திராவிட முன்னேற்ற கட்சி தேர்தலில் போட்டியிடும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சு இந்த தேர்தல் களத்தில் போட்டியிட்டாங்க. Congress கட்சி என்னதான் பலமா இருந்தாலும் இன்னமும் தொடர்ந்து அந்த கட்சிக்குள்ள ஒரு மிகப்பெரிய உட்கட்சி பூசல் இருந்துதான் இருக்கு. இதுல ராஜாஜி அவர்கள் முதலமைச்சராக எடுத்துட்டு பிறகு Congress கட்சியை நாங்கள் சீர்திருத்த போறோம்னு சொல்லிட்டு ராஜாஜி ஒரு குறிப்பிட்ட நபர்களை தனியா சேர்த்து சீர்திருத்த Congress சொல்லிட்டு ஒரு கட்சி ஆரம்பிச்சு அதுக்கு ஆதரவாகவும் சில பேர் செயல்பட்டு இந்த தேர்தலில் காமராஜர் அவர்களுக்கு எதிராக இந்த சீர்திருத்த Congress உம் தனித்து போட்டியிட்டாங்க. Congress கட்சியை இருதுருமா உடஞ்சி அரசியலில் போட்டியிடுது. அந்த நேரத்தில் மிகப்பெரிய ஒரு சுவாரஸ்யத்தை ஏற்படுத்துச்சு. Congress கட்சியுள்ள இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியும் உருவாக்கிடுச்சு. ஒரு சொல் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குமா, ஒரு சொல் ஒரு கட்சியே அழிக்கிற அளவுக்கு உருவாக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே யோசனை பண்ணியிருந்தப்போ ஒரு சொல்லுக்கு எவ்வளவு பெரிய மிகப்பெரிய பலம் இருக்குன்னு அன்னைக்கு இந்த Congress கட்சி வந்து உணர்ந்திருந்தாங்க. அப்படி என்னன்னா, ராஜாஜி அவர்கள் குலக்கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். அது வந்து பாத்தீங்கன்னா குலக்கல்வி திட்டம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். பாதி நேரம் பள்ளியில படிச்சுட்டு இருக்கணும். பள்ளி வேலை பாதி முடிஞ்ச உடனே அவங்க தன்னுடைய அப்பாக்கள் என்ன வேலை செய்யறாங்களோ அந்த வேலையை போய் செய்யணும். இதுதான் குலக்கல்வி திட்டம்னு சொல்லிட்டு இந்த குலக்கல்வி திட்டத்தை ராஜாஜி அவர்கள் அறிமுகப்படுத்தினாரு. இதற்கு குலக்கல்வி திட்டம் அப்படின்னு பேர் வச்சதாலே இது சனாதனத்தை சேர்ந்ததுன்னு சொல்லிட்டு அன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சிகளும் இந்த திராவிட முன்னேற்ற கட்சிகளும் Congress எதிர்த்து மிகப்பெரிய பிரச்சாரங்களை எழுப்பினாங்க. மக்களுக்கு வீதி வீதி எங்கேயும் சொன்ன உடனே Congress கட்சி எதிர்த்து திமுக கட்சிக்காரங்க எல்லாருமே தொடர்ந்து தன்னுடைய போராட்டத்தில் ஈடுபட்டதால Congress கட்சியிலும் இந்த எதிர்ப்பு திமுக கட்சிகளுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவா இந்த தேர்தலில் செயல்பட்டுச்சு. குலக்கல்வி அப்படின்ற ஒரு பேர் வச்சதால தான் இது போல நடக்குதுன்னு சொல்லிட்டு அந்த குலக்கல்விக்கு பதிலாக அரை நாள் பள்ளி அரை நாள் வேலை திட்டம் அப்படின்னு மாற்றப்பட்டு அந்த திட்டம் அறிமுகப்படுத்துது. ஆனா திமுக கட்சிக்கார சேர்ந்தவங்களும் கம்யூனிஸ்டுகளும் தொடர்ந்து பேர் நீங்க மாத்தினாலும் இதற்கு முன்பாக வைத்த குலக்கல்வி திட்டத்தை சொல்லி சொல்லியே மக்களிடத்துல அந்த ஒரு எதிர்ப்பு Congress கட்சிக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை உருவாக்கினாங்க இந்த ரெண்டு கட்சிக்காரங்களும். பிறகு திமுக கட்சி திராவிட நாடு கோரிக்கை முன் வச்சது. இந்த திராவிட நாடு கோரிக்கையை எதிர்த்து Congress கட்சியும் எதிர்த்து பேசினாங்க, கம்யூனிஸ்ட் கட்சியும் இந்த திராவிட நாடை எதிர்த்து பேசியது, குரல் கொடுத்தது. தொடர்ந்து திமுக கட்சி தமிழ் தேசியத்தை முன் வச்சது. ஆனா காமராசர் ஆட்சி காலத்துல பல தமிழ் தேசியத்துக்கு ஆதரவான நிலைப்பாடுகளும் தமிழ் மக்கள் உயர்மட்ட நிலையில் இருந்ததால தமிழ் தேசியம் அந்த நேரத்தில் ஈடுபடலை. உடனே இந்த திமுகவை சேர்ந்த நபர்கள் எல்லாமே ஒன்று கூடி இந்த பிரச்சாரத்துல என்ன முடிவு பண்ணலாம், எதை பரப்புரையா நம்ம மேற்கோள் காட்டலாம்னு யோசிக்கும் போதுதான் பொருளாதாரத்தை பத்தி பேசலாம்னு ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டத்தை இது போடுறாங்க. அந்த நேரத்துல தான் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு தேர்தல் காலத்தில் பொருளாதாரத்தை பற்றி அதிகமாக பேசப்படுகிறது. மக்களுடைய பொருளாதாரம், அரிசி நிலை தட்டுப்பாடு, மக்களுக்கு தேவையான வேலைவாய்ப்பு போன்றவைகளை பற்றி மேலும் மேலும் சொல்லப்படுகிறது. மக்கள் இதனால் Congress கட்சிக்கு எதிராக பல நிலைப்பாடுகளை எடுக்க முக்கிய காரணமாக இந்த பொருளாதார திட்ட பிரச்சாரங்கள் முக்கிய பங்கு வகித்தது. Congress கட்சி தனித்து போட்டியிட்டது. அதை எதிர்த்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, திமுக கட்சி, முஸ்லீம் லீக் கட்சி, ஃபார்வர்ட் பிளாக் கட்சி போன்ற கட்சிகள் Congress எதிர்த்து போட்டியிட்டன. இந்த தேர்தலுடைய முடிவு முழுக்க முழுக்க Congress கட்சிக்கு மிகப்பெரிய பலமா இருந்தது. ஆமா, இந்த தேர்தல் முடிவு என்ன வந்ததுன்னா, Congress கட்சி 151 இடங்களை வெற்றி பெற்றுச்சு. திமுக கட்சி இந்த தேர்தலில் 117 இடங்கள்ல போட்டியிட்டாங்க. அதுல 13 தொகுதி வெற்றி பெற்றிருந்தாங்க. சீர்திருத்த Congress, அதாவது இந்த ராஜாஜியோடைய இந்த Congress கட்சி வந்து 9 இடங்களை வெற்றி பெற்றிருந்தாங்க. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மொத்தமா இந்த தேர்தலில் வெறும் 4 இடம் மட்டும்தான் வெற்றி பெற்றிருந்தாங்க. போன தடவை எதிர்கட்சியா மிகப்பெரிய பலம் வாய்ந்த இந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இந்த வாட்டி ஒரு சாதாரண கட்சி போல வெறும் 4 தொகுதியில மட்டுமே வெற்றி பெற்றிருந்தாங்க. ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தொடர்ந்து 3 இடங்களை போட்டி 3 இடங்களை வெற்றி பெற்றிருந்தாங்க. சோசியலிஸ்ட் கட்சி 2 தொகுதியில வெற்றி பெற்றிருந்தாங்க. சுயேட்சை கட்சிகள் 22 கட்சிகள் வெற்றி பெற்றிருந்தாங்க. ஆகவே தனி பெரும்பான்மையா இந்த தடவை Congress கட்சி ஆட்சி அமைத்தது. இதுல குறிப்பிட்டு சொல்ல போனா ஒட்டுமொத்தமா நடந்த இந்த சட்டமன்ற தேர்தலில் 45% வாக்குகள் பெரும்பான்மையா Congress கட்சி தான் வெற்றி பெற்றிருந்தாங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம்னா, திமுக கட்சி அங்கீகரிக்கப்படாத கட்சின்றதால அதுக்கு பொதுவான சின்னம் ஒன்றும் கிடையாது. இந்த 117 தொகுதியிலுமே தனித்தனியான சின்னம் தான் வழங்கப்பட்டது. ஆனாலும் திமுக கட்சியோட இந்த தேர்தல் பிரச்சாரத்தாலும் திமுக முன் வச்ச அந்த பொருளாதார திட்டத்தாலும் திமுக கட்சி முக்கிய மக்களிடையே மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தினால திமுக கட்சிக்கு தேடி சென்று வாக்கு செலுத்தினாங்க பொதுமக்கள். அதன் காரணமாக தான் திமுக கட்சி சேர்ந்த 13 பேர் வெற்றி பெற்றிருந்தாங்க. இவங்க எல்லாருமே ஒரே சின்னத்தில் வெற்றி பெற்றவங்க கிடையாது, எல்லோருமே தனித்தனி வெவ்வேறு சின்னங்களில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய குறிப்பிடத்தக்கது. வெவ்வேறு சின்னங்களில் திமுக கட்சிக்காரங்க போட்டியிட்டாலும் 13 தொகுதிகளில் வெற்றி பெற்றாங்க திமுக கட்சிக்காரங்க அப்படின்றது அன்றைய அரசியல் களத்துல மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்துது இந்த திமுக கட்சியுடைய இந்த வெற்றிகள் எல்லாமே. தொடர்ந்து Congress கட்சியை வீழ்த்தணும்னு சொல்லிட்டு கம்யூனிஸ்ட் கட்சி தன்னுடைய பலத்தை இழந்து இப்போ மக்களிடையும் தன்னுடைய செல்வாக்கை இழந்து பரிதாப நிலைக்கு போயிட்டாங்க. Congress கட்சியை வீழ்த்தணும்னு சொல்லிட்டு திமுக கட்சி தொடர்ந்து பல கோரிக்கைகளை முன் வச்சிருந்தாங்க. இந்த திராவிட நாயகர்கள் உள்பட கோரிக்கையை முன் வச்சிருந்தாங்க. Congress கட்சி இதை எதையுமே சிந்திக்காம மக்களுக்கு நாங்கள் நல்லது செய்வோம்னு சொல்லிட்டு காமராஜர் ஆட்சியில தொடர்ந்து மக்களுக்கு பல நலத்திட்டங்களை செய்து வந்தாங்க. ஆனா இவருடைய ஆட்சியை கவுக்கணும்னு சொல்லிட்டு திமுக அரசு தொடர்ந்து பல வேலைகளை செஞ்சிருந்தாங்க.
தொடர்ந்து இந்த 5 ஆண்டுகள் முதலமைச்சராக நீடித்து காமராஜர் அவர்கள் பல திட்டங்களை கொண்டு வந்தார். இந்த 5 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற அடுத்த சட்டமன்ற தேர்தலில் காமராஜர் செய்த நலத்திட்ட உதவிகள் Congress உக்கு கை கொடுத்ததா, திமுகவின் வியூகம் வெற்றி பெற்று Congress உடைய ஆட்சி கவிழ்ந்ததா என்று அப்படியாக 1962ஆம் ஆண்டு நடைபெற்ற அந்த சட்டமன்ற தேர்தலில் என்னென்ன மாற்றம் நடந்தது, Congress கட்சி மீண்டும் ஆட்சியை பிடிச்சதா, அது எந்த விதத்தில் பிடிச்சாங்க, யாரெல்லாம் யார் கூட கூட்டணி இருந்தாங்க, எந்த கட்சிக்கு எல்லாரும் ஆதரவு தெரிவிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னொரு அடுத்த வீடியோக்களை பார்க்கலாம். தொடர்ந்து இந்த வீடியோக்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து ஆதரவு தாங்க. அனைவருக்கும் நன்றி.